போகுது, ஹைகோர்ட் போகுது, ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறாங்க sir. The final decision lies with Supreme Court and supreme body. அதே தான். ஸோ when you say இவர் தப்பு பண்ணிருக்கான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த கோர்ட்டில் தப்பு பண்ணலன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போகலாம், எங்கே வேணால் போகலாம்ல. So the judgment is final judgment is what you to look into. அவர் அப்படி பார்த்தா நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்க, பொய் வழக்கால் ஜோடிக்கப்பட்டிருந்தார் அவரே சொல்றாரு nasser. ரெண்டாவது you saying you will withdraw the suit itself. அப்போ எதுக்காக கேஸ் போட்டீங்க? இந்த பாடி வந்து இருக்கக்கூடாது உங்களுக்கு. சரத்குமார் ராதா ரவிலாம் இருந்தால் உங்களுக்கு ஒத்து வரல, some reason whatever reason I don't know. Personally I have nothing against Poochi Murugan. அவர் வந்து எங்கள் கூட இருந்தார், கூட இருந்தவர் வந்து திடீர்னு வெளியே போயிட்டார். தேர்தல் அறிக்கையெல்லாம் கிளியராக சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி. அது முதல்ல பண்ணியிருக்கலாமா சார்? பண்ணிட்டு கூட என்கிட்ட பேசியிருக்கலாமா? தான் நான் கிளியராக சொல்லியிருக்கோமா? Any other question?
Sir, one second, one second sir, one second sir.
ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
Sir, சங்க கட்டிடம் குறித்து இத்தனை ஆதாரங்கள் ஆவணங்கள் தங்களிடம் இருக்கும் பொழுது இது குறித்து எதிரணியினர் இதற்கு முன்னர் தங்களிடமோ பொதுச் செயலாளரிடம் இது குறித்து ஏதாவது விளக்கம் கேட்டிருக்காங்களா?
எல்லாத்துக்குமே கேட்க
இல்ல இது குறித்து அவர்கள் விளக்கம் கேட்க முயற்சி செய்தார்களா உங்களிடம், தலைவர் என்ற முறையில பொதுச் செயலாளர் என்ற முறையில்?
அதான் சார். ஆமாம், தலை அதான் ஏற்கனவே கிளியராக சொல்லிட்டேன் அன்பு சகோதரர்களே. நீங்கள் கேள்வி எப்போ கேட்குறீங்கன்னா, பொதுக்குழுவில் ஒப்பந்தம் பெறப்பட்ட பிறகு நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கேள்வி கேட்கணுன்றீங்க. கேள்வி கேட்கறது உரிமை இருக்குது உங்களுக்கு. ஆனால் எப்போ நான் சொன்னேன் இல்லையா, சட்டமன்றத்தில் வந்து ஒரு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு ஒரு நிமிஷம் நான் திரும்பி போய் கேட்கறது வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லிடுவாங்க. நானும் அதே சொல்லியிருக்கலாம். ஏன்னா A G M sir, board of directors A G M conduct பண்ணும்போது ஏஜிஎம்ல நிறைய பேர் எந்திரிச்சு கேள்வி கேட்பாங்க, why dividend is not declared? எங்களுக்கு என்ன சார் ஏழு வருஷமாக கம்பெனி நடத்துறீங்க, எங்களுக்கு டிவிடெண்டே டிக்ளேர் பண்ணல, எப்போ தான் டிக்ளேர் பண்ணுவீங்க? இவ்வளோ கேள்வியை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அதே மாதிரி ஏஜிஎம்ல வந்து கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்காம ரெண்டு மூணு கேள்வி கேட்கப்பட்டு பதில் சொல்லி ஒப்புதல் வாங்கிய பிறகு, டெமாலிஷன் ஆர்டர் வாங்கி டெமாலிஷன் பண்ண பிறகு ஒருத்தர் வழக்கு தொடர்கிறார். அந்த வழக்கு தொடர்ந்த பிறகு நீங்கள் வந்து நடிகர் சங்க பக்கமே வராதவர்கள் வந்து என்கிட்ட பேசி இந்த மாதிரி இருக்குன்னா எதுக்காக வழக்கு தொடர்ந்திருக்காரு எங்களுக்கு புரியல, can explain சொல்லி கேட்கறது எந்த விதத்தில் கேட்டிருக்க வேண்டும் தான் கேட்கணும் இல்லையே. அதற்கு கையெழுத்து வேட்டை தேவையில்லை. சரத்குமாரை சந்திக்க முடிகின்ற சூழலில் I am the most accessible actor. இன்றைக்கி நான் சொல்ல பெருமைப்படுறேன். எனக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறவன், நீங்கள் வந்து பேசுனீங்களான்னு தான் கேட்குறேன். பேசி நீங்களாம் கேள்வி கேட்க உரிமை கிடையாது போங்க அப்படின்னு தகாத வார்த்தை பயன்படுத்தியிருக்கேன்னா, I will not answer your question சொல்லியிருக்கேன்னா சொல்லலை. அதெல்லாம் நடக்கலையே.
இதுக்காக அவங்க எந்த விதமான இன்ட்ரெஸ்டும் எடுத்துக்கல
இல்லை எடுத்தாங்க சார், மீடியா வழியில் எடுத்தாங்க. They went to போர்க்கொடி என்று மீடியாவுக்கு போயிட்டாங்க.
media
முதல்ல
ஏன்னா இந்த ஆதாரங்களை அன்னைக்கு அவங்களே பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் இது இம்ப்ரூவ்.
பார்த்துருக்காங்க பார்த்துருக்காங்க சார், அவங்க போய் பார்த்துருக்காங்க. அந்த வந்து அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க. எந்த அக்ரிமெண்ட்டை படிக்கணும்னு இருக்கு இல்லையா? Three agreements. One is lease agreement, one is builders agreement, build operate and transfer, one is power of attorney given for specific purposes. Corporation licence வாங்கணும், எம்என்டி பர்மிஷன் வாங்கணும், இதுக்கு வாங்கணும்னு மூணு அக்ரிமெண்ட் இருக்குது. எதை படித்து எனக்கு என்ன தெரியும் சார்?
சார்? இத்தனை வருஷமா நீங்க சார், பரத் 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 இருங்க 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 சார்.
சரி என்ன சார்
இத்தனை வருஷமா தேர்தலே நடத்தல நீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
சார் இப்போ பார்த்தீங்களா சார், kamalhassan சார், ரஜினி சார்லாம் தேர்தல் வந்து ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா சார்? நடத்தலன்னு பத்தாம் போது இப்போ சொல்லக்கூடாது சார்.
இல்ல, அவங்க ஒரு குற்றச்சாட்டு சார், கடந்த ரெண்டு முறையும் நீங்க தேர்தல் நடத்தல.
அதான் அதான் குற்றச்சாட்டு இப்படி தான் சார். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் நான் பதில் சொல்லணும்னா இன்றைக்கி கூட நான் பத்து பதினாறாம் தேதி தான் திருப்பி பேசுவேன். இன்பிட்டின்னு கூப்பிட்டா கூட பேச மாட்டேன். அப்புறம் சொல்லுங்கள் சார்.
சினிமாஸ் அவங்க அட்வொகேட்ஸ் வச்சு தான் they are fighting the case.
Yes sir.
What is there any specific reason ஏன் நடிகர் சங்கத்திலேருந்து நீங்க வந்து, because the arbitration is between you and Poochi Murugan, but நீங்க ஏன் வந்து ஒரு எஸ்பிஐ சினிமா அவங்களோட இதுல போறீங்க?
Sir, கார்பரேஷனுக்கு டெமாலிஷன் வந்து பத்து பத்து லட்சத்தி நான் நானூற்றி முப்பத்தி எக்ஸாக்ட் ஃபிகர் தப்பு தப்பாக சொல்லிட்டேன், ஃபிகர் இருக்குது. அதை கட்டுறது கூட sir, I feel why should we pay money, we don't have money, we want மணின்றதுக்கு தான் சார் ஒப்பந்தமே போடுறோம். அப்போ அந்த பணத்தையும் எங்களுக்கு கட்டி எங்கள் பெயரிலே தான் கட்டப்பட்டிருக்கிறது. That ten lakhs and four hundred thirty two rupees was paid by S P I Cinemas to us. I didn't want to lose the money, whatever money that is lying with uh, with us in the Artists Association. அதான் வேற என்ன?
சார், மிக சமீபத்தில் ஜூனியர் பாலா அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லயோ ஒரு ஃபங்க்ஷன்லயோ கேட்கும்போது நான் வந்து தலைவர் அவர்களை சந்திக்க அவரோட வீட்டுக்கு
அது தெரியும் சார், என்ன கேள்வி கேட்குறீங்க நான் சொல்லி பதில் சொல்லிடுறேன் சார். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் அஹெடாக போயிடுவேன் கேள்வி, ஏன்னா நாங்கள் உக்கா அங்கே உட்காந்தோம் நான்.
ஆ
அதனால் ஜூனியர் பாலையா அவர்கள் நான் மதிக்கின்ற ஒரு கலைஞர். அவர் என்ன சொன்னார்னா, நான் ஒரு நாள் உங்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூ எடுக்க வந்தேன், அன்றைக்கி வரும்போது உங்களை பார்க்க அனுமதிக்கலை அப்படின்னு சொன்னார் சார். உண்மையில நான் வருத்தப்படுறேன், பார்க்க அனுமதிக்கலைன்னு சொன்னது நான் வருத்தப்படுறேன். ஆனால் ரெண்டு நபர் பேரை சொன்னார். ஒன்று கண்ணதாசன் என்ற ஒரு பேரை சொன்னார். கண்ணதாசன் தான் என்னை போக சொல்லிட்டாங்க. உடனே கண்ணதாசன் கூப்பிட்டேன். கண்ணதாசன் வந்து என் மனைவியின் மேனேஜராக இருக்கார். Kannadasan has no place in my shooting spot. என்னுடைய படப்பிடிப்பு தளத்திற்கும் சம் கண்ணதாசனுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவரை கேட்ட கண்ணதாசன் நீ பேசினா நீங்களே ஜூனியர் பால்கிட்ட பேசுங்கன்னு சொன்னார். ஜூனியர் பாலையை பார்த்தா கேளுங்க, கண்ணதாசன் பேசினாரா இல்லையான்னு கேளுங்க. தலைவி இல்லை. அப்புறம் என்ன கேட்டேன், நான் ஜூனியர் பால்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை ஒருத்தர் குண்டா இருந்தார், தொப்பெல்லாம் இருந்தது, அவர் தான் பண்ணாருன்னு. உடனே சுந்தரேசன் என் கூட முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் என்னுடைய நண்பன். நான் கேட்டேன், சுந்தரேசன் இந்த மாதிரி ஜூனியர் பாலையா வந்து வந்து நீ என்னை பார்க்க விடாம வெளியே துரத்துனியான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நண்பா எனக்கு ஜூனியர் பாலையா தெரியாதா, நான் பண்ணியிருப்பேன்னு அவர் சொல்கிறார். அப்புறம் நான் சிந்திச்சு பார்த்தேன், ரகுபதினு என் கூட வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஒருத்தர் பயணிச்சிருந்தார். அண்மையில் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். ஒருவேளை ரகுபதி ஏதோ சரத்து நீங்கள் சரத்து ஏதோ டென்ஷனில் இருக்காரு, நீ பார்க்க வேண்டாம் ஏதோ அவர் நினச்சார், ஃபினான்ஷியல் ப்ராப்ளமோ ஏதோ அவர் நினச்ச அனுப்பிச்சார் எனக்கு தெரியாது. ஏன்னா now is not here. So அந்த மூணாவது நம்பரை கேட்கணும், நான் ரகுபதியை கேட்கணும். அது நான் வந்து நூற்றி ஐம்பது வயசாகி நான் மேலே போகணுன்னு அவர் கேட்பேன்.
சார் சார் இங்கே சார் லாஸ்ட்
சார் சார் ஒரே ஒரு நிமிஷம், கரெக்ஷன் இருக்கு, கரெக்ஷன் இருக்கு. அவர் சொன்னதை அப்படியே உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் இது மாதிரி தலைவரை சந்திக்க போனேன், இரண்டரை மணி நேரங்கள் என்னை வெயிட் பண்ண வச்சாங்க.
சார் இங்கே இருக்க நிறைய பத்திரிகை சகோதரர் இருக்காங்க சார்.
அதுக்கப்புறம் இல்ல இல்ல முடிச்சிடறேன், இதை முடிச்சிடறேன், இதுதான் மெயினான பாயிண்ட்.
நான் முடிச்சு முடிச்சு முடிச்சு
அதுக்கப்புறம் தலைவர் வந்து மேக்கப்போட வந்தாரு, ஏதோ சினிமா ஷூட்டிங்காக வந்து இறங்கிட்டு நீங்க கேட்குற இன்டர்வியூக்கு வந்து நாங்க மேக்கப்போட போட்டீங்கன்னா என்னோட மேக்கப் கலைஞ்சிரும், அதனால இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாரு அப்படின்றது தான் பதிவு பண்ணேன்.
இது என்கிட்ட பதிவு பண்ணல சார், அது புதுசு புதுசாக பதிவு பண்ணுறாரு சார்.
இல்ல, உங்களுக்கு ஆதாரம் தான் நான் கொடுக்குறேன் சார்.
ஆதாரம்னா ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காரு சார்.
இல்ல இல்ல நான் கொடுத்துட்றேன் சார் உங்களுக்கு.
sir sir sir
அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன்.
என்ன ஆதாரம் சார்?
நான் பாலையா, ஜூனியர் பாலையா சார் என்ன பேசுறாங்கன்னு என்கிட்ட இருக்கு, வீடியோ கிளிப்பிங் இருக்கு. நான் உங்களுக்கு பேசுனது ஆ, நீங்க வந்து சொன்னீங்க மூணு பேரை வந்து சந்திக்க வந்தாங்க, அவங்க அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஜூனியர் பாலையா பேச சொல்கிறீங்க, நான் வந்து பேசி கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி
ஆனா ஜூனியர் பாலையா சார் என்ன பதிவு அந்த மூணு பேர் சொன்னார்.
நான் அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்ல, அனுப்பிச்சாங்களான்னு கேட்குறேன் நான்.
ஆனா அவர் என்ன சொன்னார்னா, உங்களை சந்திச்சதாவும் நீங்க மேக்கப்போட இருந்ததுனால இப்போ ஷூட் பண்ண முடியாது, என்ன இன்டர்வியூ எடுக்க முடியாது, இன்னொரு நாள் வாங்க அப்படின்னு சொன்னதா சொன்னார்.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா?
ஆ, உங்களை சந்திச்சதா இல்ல, என்கிட்ட இருக்கு.
அதுக்கு ஆதாரம் வச்சிருக்காரா? நான் அப்படி சொன்னதுக்கு ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
அவரு பார்த்ததா சொன்னதுக்கு ஆதாரம்.
அவர் பார்த்துதான் சொன்ன ஆதாரம் இல்லை சார். நான் வந்து அப்படி சொல்லி மேக்கப்போட இருக்கேன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கா?
ஆ, அவரு சொன்னதை சொன்னது என்கிட்ட இருக்கு.
சார் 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 இங்க
இல்லை சார், அதான் சார் சார் நான் கேட்குறது சார்.
சார் சார் சரி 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 sir sir முக்கியமான sir sir முக்கியமான கொஸ்டின்.
That sir can finish sir six to fifteen sir.
ஆ அதிமுக அரசு கூட்டணியில் நீங்க இருக்கீங்க.
எனக்கும் பல வேலைகள் இருக்குது சார். சாரி
ஆனா அதிமுக தலைமை வந்து அவங்க சம்பந்தப்பட்ட நடிகர்கள் யாரும் தேர்தல் நிற்கக்கூடாதுன்னு சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. இன்னொன்று, மனோரமாஜி வீட்டு வாசல்ல வந்து நீங்க வந்து சரியா பார்க்கல, பேசல, அரசு வந்து உங்களுக்கு எதிராக இருக்கா அவங்க எதிர்த்தரப்பு சொல்றாங்க. இதை பத்தி உங்க விளக்கம் என்ன?
சார் என்ன சார் இது? அவங்க வந்து ஒரு இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக வராங்க. மாண்பு மாண்பு முதலமைச்சர் புரட்சி தலைவி அவர்கள். நான் அங்கே தான் நிற்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த இடம்லாம் கிளியர் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க போலீஸு. கிளியர் பண்ணி கொடுக்குறேன். நான் நிற்கிறேன். நான் வந்து அங்கே வந்து குடும்பத்தை பார்க்க வந்திருக்கிறார். யார்? ஆட்சியோட குடும்பத்தில் நின்றுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நான் வந்து பின்னாடி கேமரா கிட்ட நின்றுட்டு இருக்கேன். போகும்போது எல்லாம் பார்த்துட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு துக்க வீட்டில் வந்துவிட்டு நான் போயிட்டு வரேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அங்கே வந்து அப்படி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க மாட்டாங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அவங்க காருக்கு போகிறாங்க, நான் கார் வரைக்கும் போகிறேன், வணக்கம் தெரிவிக்கிறேன். வணக்கம் தெரிவிக்கிறாங்க. பின்னாடி சின்னமாக இருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம் தெரிவிக்கிறேன். தெரிவிச்சுன்னா கார் ரிவர்ஸில் போகுது. நான் நடந்து மறுபடியும் இந்த இடத்துக்கு வரேன். அப்போ நான் திரும்பி நடந்து வரதை போட்டு ஒரு செய்தி என்று சொன்னால் இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல முடியாது சார். நன்றி. Can you finish it sir? I think I've done my best. அப்போ தேர்தல் இருங்க, like Mark Antony, you have not seen this. இதுதான் தேர்தல் அறிக்கை கொடுத்துறேன் சார். ஒரே நிமிஷம் கேளுங்க, ஒரு கேள்வி வேணுமா தினமலர் அவர்களே?
இளம் நடிகர்கள் நிறைய பேர் வந்து pandavaraniயில இருக்காங்க, அவங்களோட வெற்றி வாய்ப்பு உறுதியா இருக்குன்னு vishal அணி தரப்பு சொல்றாங்க. ஒருவேளை vishal அணி ஜெயிச்சிட்டா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்ஸ்க்கு இப்போ பதில் சொல்ல வேண்டாம், ஜெயிச்ச பிறகு பேசிக்குவோம் அதை பற்றி. நமது உறுப்பினர்களுக்கு வழங்கி வந்த ஓய்வூதியம் ஆயிரத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி உள்ளார்கள். இத்தருணத்தில் இத்தருணத்தில் நிலை அப்படி கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே பாஸ் பண்ணிக்குவாங்க. Simple method. அதுக்கு ஒரு பெலூன் கதை அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா they will give it. நிலை நிலை கொடுத்தாங்க பாஸ் பண்ணிக்குவாங்க. அப்படி போய் கொடுங்க.
அரசு மூலமாக நமது உறுப்பினர்கள் வழங்கி வந்த ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தை மாண்பு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தியுள்ளார்கள். இத்தருணத்தில் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அத்தொகையை ரெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி மேலும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட அரசு ஓய்வூதியம் கிடைக்கப்பெறாத நமது உறுப்பினர்களுக்கு அரசு ஓய்வூதியம் வழங்க மாண்பு மிக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் கோரிக்கை விடப்படும். இரண்டு, நமது நடிகர் சங்கம் அறக்கட்டளை மூலம் மூத்த கலைஞர்களுக்கு தற்போது வழங்கி வரும் ரூபாய் ஐநூறு மாத உதவித்தொகை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். அதற்கென தனி நிதி உருவாக்கப்படும். உதவித்தொகை வழங்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் உயர்த்தப்படும். மறைந்த உறுப்பினரின் குடும்பத்திற்கு தற்போது இறுதிச் சடங்கிற்காக உதவித்தொகை ரூபாய் பதினைந்தாயிரம் குடும்ப நல நிதியாக குடும்ப பதினைஞ்சாயிரம் குடும்ப நல நிதியாக ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கி வருகிறோம். அத்தொகை ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். மறைந்த உறுப்பினரின் குடும்பத்திற்கு தற்போது இறுதிச் சடங்கிற்காக உதவித்தொகை ரூபாய் பதினைந்தாயிரம், குடும்ப நல நிதிக்காக ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கி வருகிறோம். அத்தொகை ரூபாய் ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். உறுப்பினர்களின் வாரிசுகளுக்கு இதுவரை கல்வி உதவித்தொகையாக வழங்கி வந்த தொகை எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ரெண்டாயிரத்தி ஐநூறு, அது எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ரூபாய் ஐயாயிரமாக உயர்த்தி தரப்படும். ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை தற்போது கொடுத்து வருகின்ற மூவாயிரம் ரூபாய் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை ரூபாய் ஆறாயிரமாக மாற்றி வழங்கப்படும். ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கு ரூபாய் நாலாயிரம் கொடுத்து வந்ததை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கு ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் உயர்த்தி தரப்படும். பட்டப்படிப்பு கல்லூரியில் ரூபாய் பத்தாயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெறும் உறுப்பினர்களின் வாரிசுகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையான ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கப்படும். திருமண உதவித்தொகையாக தற்போது ஐயாயிரம் வழங்கி வருகின்றோம். அத்தொகை இருபத்தைந்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். உறுப்பினர்கள் தற்போது நடைமுறை உள்ளபடி அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனைக்கு மூலமாக இலவசமாக உயர்தர மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்து தரப்படும். உறுப்பினர்களுக்கு தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு செய்து தரப்படும். சென்னை மற்றும் சென்னை நகரை சுற்றியுள்ள புறநகரில் உள்ள உறுப்பினர்களுக்கும் படப்பிடிப்புகளுக்கு சுழற்சி முறையில் வேலைவாய்ப்பு அளிக்கப்படும். வெளியூர் நாடக கலைஞர்கள் நாடகம் மற்றும் படப்பிடிப்பிற்காக சென்னை வரும்போது அவர்கள் தங்கிச் செல்ல எப்போதும் போல ஏற்பாடுகள் செய்து தரப்படும். எப்போதும் போல ஏற்பாடு செய்து தரப்படும். வெளி மாவட்டங்களில் நடைபெறும் படப்பிடிப்புகளில் அந்தந்த மாவட்ட நாடக நடிகர் சங்க உறுப்பினர்களை பயன்படுத்த வழிவகை செய்யப்படும். மதுரை, புதுக்கோட்டை, சேலம் ஆகிய நாடக நடிகர் சங்கங்களுக்கு அலுவலகம் கட்ட தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் தலைவர் ஆர் சரத்குமார் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பல லட்சம் ரூபாய்க்கான நிதியாக வழங்கியுள்ளார்கள். அலுவலக கட்டிடம் இல்லாத வெளிமாவட்ட நாடக நடிகர்கள் சங்கங்களுக்கு புதிய அலுவலகம் கட்டிட நிதி உதவி வழங்கப்படும். மதுரை, புதுக்கோட்டை, சேலம், திருச்சி, நாமக்கல், கரூர், காரைக்குடி ஆகிய ஊர்களில் தவ திரு சங்கரதா சங்கரதாஸ் சுவாமிகள் நினைவை போற்றும் வகையில் நாடக அரங்குகள் அமைக்கப்படும். இசை நாடக நாடகக்கலை வளர்க்கவும் அடுத்த தலைமுறையின் இசை நாடக நாடகக்கலை அறிந்து கொள்ளவும் பயிற்சி பட்டறைகள் நடத்தப்படும். அறுபது வயது பூர்த்தி செய்த நாடக கலைஞர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் ஆயுர் உறுப்பினராக மாற்றப்படுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இசை நாடக நாடகக்கலை வளர்க்க தொடர்ந்து ஆண்டுதோறும் நாடக விழா நடத்தப்படும்.
சங்கத்தின் சார்பாக உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வழங்கப்பட்டு வந்த கலைச்செல்வம் விருது தொடர்ந்து வழங்கப்படும். சின்னத்திரை தயாரிப்பாளர் சங்கம் சின்னத்திரை கூட்டமைப்புடன் உள்ள ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டு நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு சின்னத்திரையில் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்படும். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு பேரவையில் அறிவித்தபடி மூத்த உறுப்பினர்கள் ஆதரவற்ற உறுப்பினர்களுக்கு மருத்துவ வசதி, உணவு வசதியுடன் வாழ்நாள் முழுவதும் தங்க மூத்த கலைஞருக்கு இல்லம் கட்டப்படும். தற்போது செயல்பாட்டில் இருக்கும் நடிகர் சங்க இணையதளம் டபிள்யூ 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 டாட் நடிகர் சங்கம் டாட் ஓஆர்ஜி மேம்படுத்தப்பட்டு அனைத்து உறுப்பினர்களின் விவரங்களும் வெளியிடப்படும். உலகே வியக்கும் வகையில் சங்க வரலாற்றை எடுத்துச் சொல்லும் வண்ணம் கலை சார்ந்த நவீன கட்டிடம் புதிய பொலிவுடன் கட்டப்படும். அக்கட்டிடத்தின் மூலம் வரும் வருவாயில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு ஆயிரம் சதுர அடியில் இலவசமாக வீடு கட்டித்தரப்படும். அது எதிலிருந்து கட்டித்தரணும்னா, அக்கட்டிடத்தின் மூலம் வரும் வருவாயில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு ஆயிரம் சதுர அடியில் இலவசமாக வீடு கட்டித்தரப்படும். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தற்போதைய நிர்வாகம் கலந்து பேசி துணை வேடங்கள் ஏற்கும் தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்களின் ஊதியத்தை உயர்த்தி புதிய ஊதியம் நிர்ணயம் செய்துள்ளார்கள். அதை நமது உறுப்பினர்கள் தற்போது பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். பாரம்பரியமிக்க நாம் தாயாக மதிக்கின்ற நம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்கள் உண்மையாக உழைத்திட்ட நமது சங்க நிர்வாகிகள் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவித்து பொய்யான தகவல்களை ஊடகங்களில் வெளியிட்ட உறுப்பினர்களை குறித்து பொதுக்குழுவில் விவாதித்து மேற்கண்ட உறுப்பினர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். நன்றி.